மகாபாரதத்தில் ஒரு காட்சி. சகாதேவன் தான் பாண்டவர்கள் போரில் இறக்கக்கூடாது, பாண்டவர்களுக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு வரத்தை கேட்டு வாங்கினான். அதை பற்றிய துடுக்க தான் இப்போ பார்க்க போகிறோம். போர் நடக்கும், நடக்கையில் எங்கள் பாண்டவர்களை நீ அழிவு இல்லாமல் காப்பாற்றிக்கிடணும் அப்படின்னு கண்ணன்கிட்ட கேட்டார். இவர் அந்த நேரம் ஏதோ ஒரு கெட்டி வச்சிட்டார். இவன்கிட்ட ஐடியா, சகாதேவன்கிட்ட ஐடியா கேட்க கண்ணன் வந்தப்போ உன்னைய கெட்டி போடணும்னு சொன்னான் சகாதேவன். என்னைய கெட்ட உன்னால் முடியுமா சொன்னார். உடனே கெட்டி போட்டுட்டான். எப்பா என்னைய விடுவிப்பா விடுவிப்பா அப்படின்னு கெஞ்சி சகாதேவன் விட மாட்டேங்கிறான். அப்போது ஏதாச்சும் வரங்கேழு தாரேன், என்னைய விடுன்னாரு. அப்போது போரில் பாண்டவர்களுக்கு அழிவு வரக்கூடாது, அத்தகைய வரத்தை கொடு அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிட்டான். அப்போ சொன்னார், நல்லா யோசித்து வரங்கேளு, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்த மாதிரி கேட்காத, சிந்திச்சு கேளுப்பா சொல்கிறாரு. இல்லை நான் நல்லா சிந்திச்சுட்டேன், பாண்டவர்களுக்கு அழிவு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டான். சரி தந்தேன்னுட்டு அவரும் வந்துட்டார். போரும் நடந்தது, பாண்டவர்களும் ஜெயிச்சுட்டாங்க. அந்த மணிக்கு ஒரு கட்டத்தில் அந்த அஸ்வத்தாமன் வந்து பாண்டவர்களின் பிள்ளைகள் படுத்திருக்குது. அஸ்வத்தாமன் வந்து அந்த அத்தனை பிள்ளைகளையும் வெட்டிட்டான். அப்போது எல்லாம் வருந்துனாங்க, என்னடா நம்ம எல்லாம் அழியாமல் இருக்கோம், நம்ம வாரிசுகள் அழிஞ்சு போச்சே. அபிமன்யு மற்ற 5 பேர், இதில் அபிமன்யுடைய கரு உத்திரை வயிற்றுல இருக்குது, அதுவும் கூட அழிஞ்சு போகுது. அப்போ எல்லாம் அழிவு வந்துருச்சே, இதுக்கு இவன் தான் காரணம், சகாதேவன் தான் இந்த வாரத்தை கேட்டான், பாண்டவர்களுக்கு அழிவு வரக்கூடாதுன்னு தான் கேட்டான், அதனால தான் இப்படி வந்துருச்சுன்னு சொல்லுறாங்க. சரி, அப்புறம் அவன் வந்து என்ன பண்ணானா, அந்த கர்ணன் வந்து போர்க்களத்தில் கிடக்கான். குந்தி தேவி வந்து மகனேன்னு சொல்லி கத்தையில் சகாதேவன் பார்க்குறான். ஐவருக்குன்னு நம்ம சொல்கிறோம், இப்போ ஐவருக்கும் மேலே ஒருத்தன் இருக்கான் போல். நம்ம பெரிய சோசிய நிபுணர், நமக்கு இந்த நுணுக்கம் தெரியலையே, நம்ம கண்ணை மறைச்சிருச்சே, அண்ணன் ஒன்று இருக்கானே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டான். வேதனைப்பட்டு நான் அப்போ என்னுடைய சாதகம் பொய், படித்தது வேஸ்ட்டு அப்படின்னு சாதகத்தை எல்லாம் கிழிச்சு போட்டான். எல்லாம் காற்றுல பறந்துருச்சு, பாதி மிச்சம். அது அவனுடைய சீடர்கள் அதெல்லாம் பொறுக்கி எடுத்து சேர்த்தாங்க. சேர்த்ததில் பாதி கிடச்சது, பாதி கிடைக்கல. அதனால தான் இப்போ நம்ம சாதகம் பார்த்தோம்னா பாதி மெய் உண்மை, பாதி வந்து இட்டு கட்டி சொல்லுறது, நம்பிக்கையின் பேரில் சொல்கிறது அப்படின்னு சொல்லுறாங்க. அதுதான் சோசியம் கேட்க போனால் பாதி உண்மையாக இருக்கும், பாதி நம்பிக்கையின் பேரில் சொல்கிறது இருக்கும். இதுதான் சகாதேவனுடைய இது. ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய தொழிலில் கோளாறு சொன்னால் அது கொஞ்சம் ரொம்பவே கோபம் வரும். சரி, இதில் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம இப்பயே பக்கத்தில் வந்து இறைவன் நின்றுக்கிட்டு ஏதாச்சும் வரம் கேளு நான் தாரேன்னா நல்லா சிந்தித்து நல்ல வரமாக கேட்டு வாங்கணும். அவசரத்தில் எதையாச்சும் கேட்டு வாங்கக்கூடாதுங்கிறத சொல்லுறோம். நன்றி நேயர்களே.